34 பேரும் 7,51,660 ரூபாய் ஒரே ரேட் அச்சடிச்ச மாதிரி. இதுக்கு பேர் தான் கூட்டு சதி. இந்த மூளையை இவங்க வந்து வேற எதுக்காக பயன்படுத்தினா இன்னைக்கு மின்சார வாரியம் லாபத்துல இருக்கு. அதானியுடைய நிலக்கரி இறக்குமதி ஊழல்லாம் எஃப்ஐஆர் போடுறதுக்கு அரசு அனுமதி கொடுக்கல. இன்னைக்கே இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க மோடியின் நண்பர் அதானி, கரெக்ட், உங்களுக்கும் நண்பரா? நீங்க மின்சார வாரிய ஆபீஸ்ல அவரை கண்டுபிடிச்சிங்கன்னா நாங்க உங்களுக்கு அவார்டே கொடுக்குறோம். தினமும் அவரு senthil balaji, அப்போதைய அமைச்சர் senthil balaji வீட்டுல இருந்து தான் வேலையே செய்வாரு. ராஜேஷ் லக்கானி தானே இந்த டெண்டர் எல்லாத்தையும் சரின்னு சொல்லி போர்டு கிட்ட போய் அப்ரூவல் வாங்கினவரே அவரு தானே.
ஜெயலலிதா நடைபெற்ற
அவருமே இதுல இன்வால்வ் ஆச்சு. நீங்க அவர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்பீங்களா? நீங்க எல்லாம் உங்களுடைய சொத்துக்களை முடக்கி அரசாங்கத்துக்கு கட்டுங்க கஜானாக்கு. இது எங்க பணம் தானே, மக்களுடைய வரி பணம் தானே. அதானிக்கிட்டே இருந்து மீட்டெடுங்க, மீட்டெடுக்கணும்னா உங்களுடைய பணத்தை கட்டுங்க. நீங்களே உங்க ஊழலை காப்பாத்திக்கோங்க, உங்களை வைத்து தான் நாங்கள் ஊழல் செய்ய போகிறோம். இப்போ நிலக்கரி காணாம போச்சுன்னாங்க, இப்போ அதோடைய விசாரணையே காணாம போச்சு, அது உங்களுக்கு தெரியுமா?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அறப்போர் ஜெயராமன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு மின்சார உற்பத்தியில வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் இப்ப நடைபெற்றிருக்கு. அதுல வந்து ஏகப்பட்ட குளறுபடி, ஏகப்பட்ட முறைகேடு நடப்பதாக நீங்க சொல்லியிருக்கீங்க. என்ன நடந்திருக்கு சார்?
மின்சார வாரியத்துல வந்து இப்போ நம்மளுடைய வீட்டுக்கு மின்சாரம் வருது அப்படின்னு சொன்னா அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா பல இடங்கள்ல டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு, அதுக்கு பேர் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர்னு பேர்.
டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ்
உங்களுடைய வோல்டேஜ் அளவை வந்து நமக்கு தேவையான வோல்டேஜ் அளவுக்கு மாற்றி கொடுக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரை வந்து அரசாங்கம் வந்து தனியாரிடம் இருந்து வாங்குவாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேனுஃபேக்சர் பண்றவங்க கிட்ட இருந்து அவங்க வாங்குவாங்க. அரசாங்கம் தான் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குவதில் மிகப்பெரிய பர்ச்சேசர். இப்போ தனியாக இருக்கிற யாருக்கும் பெரிய அளவில் டிரான்ஸ்ஃபார்மர் தேவைப்படாது. அரசு தான் ஃபுல்லாக எலக்ட்ரிசிட்டி போர்டு வச்சிருக்கிறது. அரசாங்கம் தான் மிகப்பெரிய பர்ச்சேசர். ஸோ இந்த என்டையர் சந்தையையே அவங்க வந்து மேனிப்புலேட் பண்ணி இன்னைக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா 2021ல இருந்து 23 வரை கிட்டத்தட்ட வாங்கப்பட்ட 26,500 டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம். மொத்தம் 45,000 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினாங்க. அந்த 45,000 அனலைஸ் பண்ணோம். அதுலேயே கூட்டு சதிகள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. 26,500 இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம பார்க்கும்பொழுது என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று, இந்த டிரான்ஸ்ஃபார்மர்கள் 25 kVA, 100 kVA, 63 kVA, 250, 500 இந்த மாதிரி வெவ்வேறு கெப்பாசிட்டியில வாங்கப்படுது. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கும் பொழுது டெண்டர்னு ஒன்று போடுவாங்க. அந்த டெண்டர்ல நிறைய தனியார் நிறுவனங்கள் பங்கெடுத்து போட்டி போடணும். போட்டி போட்டு யார் குறைந்த விலை சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுப்பாங்க. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய கூட்டு சதி வந்து அரங்கேறுது. அந்த கூட்டு சதியில என்ன செய்யறாங்க அப்படின்னா, எல்லா போட்டி போடக்கூடிய எல்லா நிறுவனங்களும் ஒரே ரேட்டு கொடுக்குறாங்க. இது நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு ஊழலை வந்து நீங்க பார்க்க முடியாது. இ டெண்டர் தான்
அதாவது சந்தை விலையோட அதிகமா
அது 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 அதோட விலைக்கு வருவோம், விலையும் அதிகம். ஆனா ஒரு இதுல வந்து என்னன்னா ரொம்ப முக்கியமான கூட்டு சதி எங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறாங்க ஒரே விலை தான் அப்படின்னு போட்டி போடணும் சொல்லிடுறாங்க போல. எல்லாம் அச்சடிச்ச மாதிரி. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா 500 kVA எடுத்துக்கிட்டீங்கன்னா 500 kVA டிரான்ஸ்ஃபார்மர்ல 26 பேர் போட்டி போடுறாங்க அப்படின்னு சொன்னா 26 பேரும் அச்சடிச்ச மாதிரி ஒரே விலை சொல்றாங்க, 13,72,930 ரூபாய். 26 பேரும். அப்ப ஒரு மேனுஃபேக்சரருக்கு கூடவா ஒரு 13,50,000ன்னு கொட்டேஷன் கொடுக்க முடியாது?
இல்ல, கொஞ்சம் கூட முன்ன பின்ன இல்லையே சார்.
இல்ல முன்ன பின்ன இல்ல அப்படின்னா எப்படி சொல்லி வச்ச மாதிரி ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னா, இந்த கூட்டு சதியுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, இது எல்லாமே வந்து சந்தை மதிப்பை விட பயங்கர அதிகமாக கொடுக்கப்படுது. கொடுக்கப்பட்டு எல்லாருமே L1 ஆக இருந்தா எல்லாரும் லோவஸ்ட் பிட்டர். ஏன்னா 26 பேரும் ஒரே விலை. அப்ப என்ன இவங்களால பண்ண முடியுது அப்படின்னா, ஒரு டெண்டர்ல ஒரு கிளாஸ் இருக்கு. என்னன்னா, ஒரு 2 கான்ட்ராக்டர் இப்போ உதாரணத்துக்கு ரோடு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பர்சன்டேஜ் டெண்டர்னு சொல்லுவாங்க. பர்சன்டேஜ் கேட்பாங்க, இதான் ஷெட்யூல் ரேட்டு, 5 லட்சத்துக்கு இந்த ரோடு போடணும், எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்க கோட் பண்றீங்கன்னு. இப்போ 0%னு கோட் பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்னா 5 லட்சத்துக்கே போட்டு தரேன்னு அர்த்தம். -5% பர்சன்ட்னு கொட்டேஷன் கொடுத்தாங்கன்னா 5 லட்சத்துலேருந்து 5% குறைவா என்னால் ரோடு போட்டு தர முடியும்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி பர்சன்டேஜ் டெண்டர்லாம் என்ன ஆகும்னா 2 கான்ட்ராக்டர் -5ன்னு கோட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
கண்டிப்பா இந்த ஆர்டர் கிடைக்கணுமே அப்படின்னு கூட பண்ணலாம்.
ஏன்னா -5ங்கிறது ரொம்ப நார்மலான -5ன்னு போடலாம், 2 பேர் -4ன்னு போடலாம். ஸோ ஒரே நம்பரு 2 பேர் போடுறதுக்கான சான்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா
அப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க இந்த டெண்டர் விதிகள்ல, இந்த மாதிரி ஒருவேளை 2 பேரும் ஒரே ரேட்டு போட்டாங்க அப்படின்னா நீங்க ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கலாம், டெண்டரை ஈக்குவலா ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கலாம். அப்ப 2 ரோடுக்கு டெண்டர் சேர்த்து போடுறாங்கன்னா ஒரு ரோடு நீ போடுப்பா, ஒரு ரோடு நீ போடுப்பா அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கலாம், பிரிச்சு கொடுக்கலாம்.
பிரிச்சு கொடுக்கலாம்,
இது டெண்டர்ல ஒரு விதி இருக்கு. இதை எப்படி இவங்க பயன்படுத்துறாங்கன்னா, இப்ப நாங்க எல்லாரும் ஒரே ரேட்டு போட்டோமா, எல்லாரும் L1னா இப்ப எல்லாருக்கும் எங்களுக்கு 2000 டிரான்ஸ்ஃபார்மர் 800 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறீங்களா, எல்லாருக்கும் 50 50 டிரான்ஸ்ஃபார்மரா பிரிச்சு கொடுங்க.
பிரிச்சு கொடுத்துருங்க.
16 பேருக்கு 50 50 டிரான்ஸ்ஃபார்மரா, யாரெல்லாம் நெகோசியேஷனுக்கு வரல இதுன்னு இது பார்த்துட்டு தள்ளி விட்டுட்டு ஒரு 16 பேருக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க. என்ன வேடிக்கைன்னா, ராஜஸ்தான் அரசாங்கம் இதுக்கு கொஞ்சம் மாசம் முன்னாடி தான், 2-3 மாசம் முன்னாடி தான் அவங்க டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியிருக்கிறாங்க. இதே 500 kVA, இதே எனர்ஜி எஃபிஷியன்சி லெவல் 2, இதே காப்பர் வைண்டிங், எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் அதே. 7,87,000 ரூபாய் அவங்களோட லோவஸ்ட் கொட்டேஷன்.
7,87,000 எங்க இருக்கு, 13,72,000 எங்க இருக்கு. இதுல அரசாங்கம் 13,72,000ங்கிறது அதிகம், நாங்க மார்க்கெட்ல பாத்துட்டோம், 11,68,000 தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு ரேட் இருக்கு, அதனால நாங்க வந்து நெகோசியேஷன் பண்ணி அதை கடைசியில 12 லட்சத்தி சொச்சத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி 12 lakhsக்கு இதை கொடுக்குற மாதிரி ஒரு 12,49,000 12,49,000க்கு ஃபைனலி 12,49,800க்கு எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறாங்க. 16
இல்ல, இதுவே முதல்ல குற்றமா சார்? அதான் சந்தையோட இவ்வளவு தூரம் அதிகமா கொண்டு போறது ஒரு குற்றம்.
ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு கிட்டத்தட்ட எவ்வளோன்னா 4,27,000 ரூபாய் அதிகம். நாங்க வந்து ஒரு ரேட்டை கம்பேர் பண்ணல, ராஜஸ்தான் மட்டும் இல்லை, நாங்க என்ன பண்றோம், ஜெம் ரேட். ஏன்னா இவங்க ஜெம் ரேட்டோட தான் கம்பேர் பண்றாங்க. ஜெம் ரேட்ல இவங்க எப்படி ஃப்ராட் பண்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம். ஜெம்ல வந்து வேற ஸ்பெசிஃபிகேஷனை வந்து இவங்க எதாவது மாத்துறாங்க, எப்படி பண்றாங்க. அப்போ ஜெம் ரேட்ல போயிட்டு இதே ஸ்பெசிஃபிகேஷன் இன்னைக்கு எவ்வளோ இருக்கு, நம்ம இது வெளியிடும் போது ஜூலை மாசம் அந்த தேதியில எவ்வளவு இருக்குன்னு அந்த தேதியிலே 8,90,000 தான். அதுக்கப்புறம் டெண்டர் போட்டு 2 வருஷம் கழிச்சு அவ்வளவுதான் இருக்கு rate. Tamil Nadu engineers association இருக்காங்க. அவங்க வருஷம் வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த ரேட் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஸ்பெசிஃபிகேஷன் வச்சு எவ்வளோ ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எவ்வளவு தெரியுமா ரிலீஸ் பண்ணாங்க, அவங்களுடைய காஸ்ட் டேட்டா ஷீட்ல 7,89,000 போட்டாங்க. அரசாங்கமே சாங்ஷன் கொடுப்பாங்கல்ல, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன், அதுவே 7,80,000க்கு தான் அவங்களே சாங்ஷன் கொடுக்குறாங்க இதுல.
ஆமா,
அப்போ எல்லா ரேட்டும் பாருங்களேன், எல்லாமே ராஜஸ்தான் வந்து 7,87,000 எல்லாம் கரெக்டா அந்த ரேட்ல தான் வருது. ஆனா இவங்க வாங்கினது 12.5 லட்சத்துக்கு. அப்போ ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கே ஆவரேஜா 4,27,000 ரூபாய் எப்படி நஷ்டமாகுதுன்னு பார்த்து கிட்டத்தட்ட இந்த 800 டிரான்ஸ்ஃபார்மர் இது மட்டுமே 34 கோடி. இதே மாதிரிதான் 250 kVA, 250 kVல இவங்களும் நவம்பர் மாசம் வாங்குறாங்க, ராஜஸ்தான் நவம்பர் மாசம் வாங்குறாங்க. ராஜஸ்தான் இத்தனைக்கு 315 kVA வாங்கியிருக்காங்க, இவங்களோட கூடுதல் கெப்பாசிட்டி.
கூடுதல்
இவங்க 34 பேரும் 7,51,660 ரூபாய் ஒரே ரேட் அச்சடிச்ச மாதிரி. இத்தனைக்கு என்னன்னா அதுல இதுக்கு பேர் தான் கூட்டு சதி.
இது எப்படி கூட்டு சதியா சார்? எப்படி சார்?
கூட்டு சதி. இந்த மூளையை இவங்க வந்து வேற எதுக்காக பயன்படுத்தினா இன்னைக்கு மின்சார வாரியம் லாபத்துல இருக்கும். இன்னைக்கு மின்சார வாரியம் நஷ்டம் இப்போ கூட பேப்பர்ல 2 நாள் முன்னாடி வந்தது, ஏதோ 13,000 கோடியா 16 எவ்வளவு கோடி நஷ்டம். எதனால நஷ்டம்? ரேட்டு ஏத்திட்டாங்கல்ல. 2021ல என்ன சொல்லி ஏத்தினாங்க? கடந்த ஆட்சியில நிறைய ஊழல்லாம் நடந்து போச்சு, அவங்க நிறைய முறைகேடெல்லாம் பண்ணிட்டாங்க, வேற வழியே கிடையாது, உங்க தலை மேலதான் நாங்க பாரத்தை கொண்டு வந்து மக்கள் தலை மேலதான் வைக்கணும்னு கரண்ட் பில்லை ஏத்திட்டீங்க
ஆமா, ஒரு பக்கம் நிலக்கரியை காணாம சொன்னாங்க.
காணும்னு சொன்னாங்க. அப்புறம் அதானி ஊழல் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. அப்புறம் நிலக்கரி போக்குவரத்து ஊழல் எல்லாம் நடவடிக்கை போனாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்கினதுல நடவடிக்கை போனாங்க. அவரே கவர்னர் கிட்ட எல்லாம் போய் முதலமைச்சரே அதானி ஊழல் பத்திலாம் கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு அது எது மேலேயும் நடவடிக்கை எடுக்கல. அது மேல எஃப்ஐஆர், அதானியுடைய நிலக்கரி இறக்குமதி ஊழல்லாம் எஃப்ஐஆர் போடுறதுக்கு அரசு அனுமதி கொடுக்கல. இன்னைக்கே இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, மோடியின் நண்பர் அதானி, கரெக்டு, உங்களுக்கும் நண்பரா? நீங்க ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? லஞ்ச ஒழிப்புத்துறை அறப்போர் புகார்ல எங்களுக்கு அனுமதி வேணும்னு கேட்டு 1.5 வருஷம்.
இல்ல, வழக்கு போறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனை? சமரசம் ஆகிறாங்க, அதானே தெள்ள தெளிவா தெரியுது. அதானியோட சமரசம் ஆகாமல் இந்த வேலையை ஏன் செய்ய போறாங்க? நான் ஒருத்தரை விடாம இப்ப சிவதாஸ் மீனாவா இருக்கட்டும், நந்தகுமார் ஐஏஎஸ் இருக்கட்டும், பீலா வெங்கடேசனா இருக்கட்டும், இவங்க தங்கம் தென்னரசா இருக்கட்டும், முதலமைச்சர் mk stalin எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க இந்த பணத்தெல்லாம் மீட்டெடுத்தா தானே எங்க தலைமையில பாரத்தை வைக்காம இருப்பீங்க.
கண்டிப்பா.
நீங்க இப்ப என்ன பண்றீங்க? அதானி ஊழலை கொண்டு வந்து எங்க தலைமையில கரண்ட் பில்லை கட்டுனீங்க. இப்ப அடுத்தது டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் பண்ணி இப்போ திரும்ப நஷ்டத்துல, ஏன் நஷ்டத்துல போச்சு? இது இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் போல ஊழல்கள். இது நான் சொல்றது ஒரு இதுலயே 34 கோடி, 250 கேவி எடுத்தீங்கன்னா அதுல 48 கோடி.
350 கேவி இருக்கு, வேற 315.
ஆமா, இந்த மாதிரி ஒவ்வொன்று 63 கேவிஏ, இது மாதிரி எல்லாத்துலயும் கணக்கு பண்ணி நாங்க வெறும் 7 டெண்டர்ல மட்டும் 397 கோடி ரூபாய் எப்படி ஊழல் நடந்திருக்குங்கிறது ஆதாரத்தோட. இது ஏதோ நம்ம ஆதாரம் எல்லாம் பேசுறேன், நான் சொல்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம வந்து அந்த கொட்டேஷன்ல இருந்து மார்க்கெட் ரேட்ல இருந்து எல்லாத்தையும் ஆதாரத்தோட நாங்க சேகரிச்சு லஞ்ச ஒழிப்புத்துறையில கொடுத்துருக்குறோம். இன்னி வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. ஒரு ஒரு முகாந்திரம் இருந்தாலே எஃப்ஐஆர் போட்டு தான் விசாரிக்கணும். இப்ப இதை விட உங்களுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வேற என்ன கொடுக்க முடியும்? இவ்வளோ ஊழலுக்கான ஆதாரம் கொடுத்துருக்குறோம், ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க?
2021ல இருந்து 2023 வரைக்கும் இப்ப எத்தனை கோடி சார் இதே மாதிரி முறைகேடு நடந்திருக்கு சார்?
இந்த மாதிரி எவ்வளவோ நடந்திருக்கும். இப்போ நிலக்கரி காணாம போச்சுன்னாங்க, இப்போ அதோடைய விசாரணையே காணாம போச்சு. அது உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பா.
நிலக்கரி காணாம போனது இருக்கட்டும், அந்த விசாரணையே இன்னைக்கு காணும். ராஜேஷ் லக்கானி என்ன சொன்னாரு, அவரும் senthil balaji அவரும் அமைச்சராக இருந்தபோது ஒரு பிரஸ் மீட்ல உட்காந்து, நாங்க வந்து இதை வந்து விடமாட்டோம், அப்புறம் விஜிலன்ஸ்க்கு அனுப்பிச்சிருக்கிறோம் நாங்க, அவங்க நடவடிக்கை சொன்னாங்க. விஜிலன்ஸ்ல கேட்டா அந்த மாதிரி எங்களுக்கு எதுவுமே புகார் வந்த மாதிரி தெரியல அப்படின்றாங்க. எங்கதான் இருக்கு ஃபைலு? எங்கதான் நீங்க தானே விசாரணை பண்ற, நீங்க எங்க விசாரணை பண்ணீங்க? அப்போ இந்த மாதிரி எவ்வளவோ முறைகேடுகள் உங்களுக்கு தொடர்ந்து இது நடப்பதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு இழப்பு மின்சார வாரியத்துல. மற்றபடி இன்னைக்கு என்டையர் இந்த மின்சார வாரியத்துல நடக்கக்கூடிய இழப்புகளுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த துறைகளில் நடக்கும் ஊழல்களே.
இல்ல, இந்த துறையில நடக்கிற ஊழலுக்கு வந்து மெயினா யார் சார் காரணம்? அரசு அதிகாரிகளா இல்ல வந்து ஆட்சியாளர்களா?
ரெண்டு பேருமே ஒருத்தரை விட்டு ஒருத்தரை நீங்க பிரிக்கவே முடியாது. இதுல இப்போ இந்த விஷயத்துல எடுத்துக்கோங்களேன், காசி அப்படிங்கிற நபர், அவர் வந்து ஒரு பினான்சியல் கண்ட்ரோலர்.
இவர் வந்து கடந்த ஆட்சியில அவர் என்ன பண்றாங்க, இவர் பப்ளிக் இன்ட்ரெஸ்டுக்கு எதிராக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி இவரை வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸே கொடுத்தாச்சு. 3 மாசத்துல டெர்மினேட் பண்றதுக்கான நோட்டீஸே கொடுத்துட்டாங்க. மார்ச் 2021 கொடுத்தாச்சு. அப்படின்னா இத்தனை ஜூன் 2021 அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கணும். செப்டம்பர் 2020 அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் மார்ச் 2021 வீட்டுக்கு அனுப்புறதுக்கான நோட்டீஸும் கொடுத்துறாங்க. ஆனா திடீர்னு ஜூன் 2021 ஆட்சி மாறின பிறகு ராஜேஷ் லக்கானி அவரை சஸ்பென்ஷனை ரெவோக் பண்ணி அவரை திரும்ப பணிக்கு கொண்டு வர்றாரு. அவர் பணிக்கு கொண்டு வரணும்னா அவர் அப்பீல் வந்து போர்டுக்கு பண்ணணும், டான்ஜெட்கோ போர்டுக்கு. அங்க இருக்கிற எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளும் சேர்ந்து உட்கார்ந்து முடிவு பண்ணணும்.
ஆமா,
போர்டுக்கே போகல. போகாம எப்படி நீங்க ரிவோக் பண்ணீங்க? அப்புறம் செப்டம்பர் மாதம் அவர் வந்து பினான்சியல் கண்ட்ரோலர் பர்ச்சேஸாக கொண்டு வரப்படுகிறார். செப்டம்பர் மாதத்திலிருந்து வரிசையா இப்ப நான் சொன்ன இந்த 26,000 டிரான்ஸ்ஃபார்மர் ப்ரொக்யூர் பண்ணது அக்டோபர் 2021 இருந்து அந்த 2023 வரை. இவர் தான் டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டியில முக்கியமான ஆள். நாங்க மின்சார வாரியத்துல போய் கேட்டோம், ஏன் என்னங்க இந்த மாதிரி இவர் இப்படிதான் சொல்றாங்களே. நாம அவரு நீங்க மின்சார வாரிய ஆபீஸ்ல அவரை கண்டுபிடிச்சிங்கன்னா நாங்க உங்களுக்கு அவார்டே கொடுக்குறோம். ஏன்னா அவர் அங்க இருக்கவே மாட்டாரு, டிபார்ட்மெண்ட் அங்கே இருக்கவே மாட்டாரு.
அங்க டிபார்ட்மெண்ட்லேயே சொல்றாங்க.
அவர் எங்க இருப்பாரு? தினமும் அவரு senthil balaji, அப்போதைய அமைச்சர் senthil balaji வீட்டுல இருந்து தான் வேலையே செய்வாரு அப்படின்றாங்க. ஏன்னா எப்படி நம்ம வந்து சரி இப்படி சொல்றாங்கிறத நம்பி நம்ம எப்படி சொல்ல முடியும்? சரி, நாம ஆதாரம் இருக்காதுல்ல.
ஆதாரம் இருக்கா?
அதனால நாங்க என்ன பண்றோம், senthil balaji வீட்டுக்கிட்ட போய் நின்னுறோம். இன்னும் நிஜமாவே அவர் வராரா தினமும் senthil balaji வீட்டுக்கு அப்படின்னு பாக்குறோம். தினமும் வராரு. காலையில இப்ப கரெக்டா 10:50 11 மணிக்கு senthil balaji வீட்டுக்கு வராரு.
ஆஃபீஸ் இங்கேயே மாத்திட்டாரா அப்படி சார்?
இப்போ நீங்க வந்து பினான்சியல் கண்ட்ரோலர் யாரு அப்படின்னா, senthil balaji அமைச்சராக இருந்தபோது அவருக்கு கீழே யார் இருப்பாங்கன்னா எனர்ஜி செக்ரட்டரி. இப்போ பீலா வெங்கடேசன் இருக்காங்க, அப்போ வேற ஒருத்தர் இருந்திருப்பாங்க, ரமேஷ் சந்த் மீனா யாரோ ஒருத்தர். அதற்கு கீழே யாருன்னா CMD, chairman managing director Rajesh Lakhani. அதுக்கு கீழே டைரக்டர் ஃபினான்ஸ், அதுக்கு கீழே சீஃப் ஃபினான்சியல் கண்ட்ரோலர், அதற்கு கீழே ஃபினான்சியல் கண்ட்ரோலர். ஸோ ஃபினான்சியல் கண்ட்ரோலருங்கிற ஒரு மிடில் லெவல் பொசிஷன்ல இருக்கிறவர். ஒரு மிடில் லெவல் பொசிஷன்ல இருக்கிறவர் ஏன் தினமும் அமைச்சர் வீட்டுக்கு போய் வேலை செய்யணும்? ஒரு மிடில் லெவல்ல இருக்கிற அஃபீஷியல் தினமும் போய் அமைச்சர் வீட்டுல உட்காந்து வேலை செஞ்சிட முடியுமா?
கண்டிப்பா.
அப்போ இதுதான் அமைச்சர் senthil balaji, அப்போதைய அமைச்சராக இருந்த senthil balaji இவரோட ஒரு ஒரு ஏதோ ஒரு விதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நெக்ஸஸ் இருப்பதற்கான முகாந்திரத்தை காட்டுகிறது அப்படின்னு அதையும் ஆதாரமாக இவர் எப்படி தினமும் அமைச்சர் வீட்டுல போய் வேலை செய்யறாருங்கிறதுக்கான அந்த ஆதாரங்களையும் நம்ம இந்த புகார்ல இணைச்சிருக்கிறோம். ஸோ நீங்க கேட்ட அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், இவங்க எல்லாருடைய ஒரு நெக்சஸ் இல்லாம இந்த போன்ற விஷயங்கள் நடப்பது ரொம்ப கஷ்டம்.
இல்ல சார், ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா இப்போ இது மாதிரி பல்வேறு டிபார்ட்மெண்ட்ல கடந்த ஆட்சியில ஊழல் நடக்கும். அதை வந்து அடுத்த ஆட்சி வரும்போது அதை வந்து சரி பண்ணுவாங்க, இல்ல ஒண்ணு ஏதோ நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா இது வந்து அடுத்த ஆட்சியில ஊழல் நடந்திருக்கு, ஆனா அதே அரசு அதிகாரிகள் திரும்ப அடுத்த ஆட்சியில தொடர்றாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்?
அதுதான் அதோடைய அர்த்தம். நீங்களே உங்க ஊழலை காப்பாத்திக்கோங்க, உங்களை வைத்துதான் நாங்கள் ஊழல் செய்ய போகிறோம். உங்கள் ஊழலை நீங்க காப்பாத்திக்கோங்க, உங்களை வைத்துதான் நாங்கள் ஊழல் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தமாகவே இருக்கு. இன்னைக்கு அதோடைய விளைவு தான் இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கு. Last 6 months DVAC in Chennai எவ்வளவு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்க. சென்னையில 5 வழக்குகள். சென்னை இன்ஃபேக்ட் 8 யூனிட் இருக்கிறாங்க. 8 யூனிட் சேர்ந்து 8 யூனிட்னா ஒரு யூனிட்டுக்கு DSP, inspector, sub inspector, constable எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி 8 யூனிட்டுக்கு போட்டீங்கன்னா 70-80 பேர் வருவாங்க. சென்னையில மட்டுமே 100-150 பேர் உட்காந்துருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து.
கண்டிப்பா.
அப்போ ஒரு யூனிட்டு ஒரு மாசத்துல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தா கூட 6 மாசத்துல 8 யூனிட் 48 எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நாலே நாலு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
அப்ப ஊழல் நடக்கலையா அப்படி எப்படி சொல்லுவாங்க?
நாங்க நம்ம கொடுத்த புகார்ல மட்டுமே இன்னைக்கு 20-25 புகார் வந்து எஃப்ஐஆர் போடாம வச்சிருக்கிறாங்களே. எல்லாம் ஆதாரத்தோட. இப்ப இந்த ஆதாரத்துக்கு மேல நீங்க முதல்ல விசாரணைன்னு ஒண்ணு பண்ணணும்ல. இப்ப விசாரணைன்னு ஒண்ணு பண்ணணும், முதல்ல அரசுக்கு அனுமதி கேட்கணும். நாங்க விசாரிக்கலாமா அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறை போய் கேட்கணும். இதான் சட்டம். இன்னைக்கு மத்தியில ஆளக்கூடிய பாஜக அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க 2018. இனிமே ஊழல்வாதிகள்லாம் எப்படி காப்பாத்துறதுன்னு அவங்க ரூம் போட்டு அங்க யோசிச்சிருக்கிறாங்க. அவங்க யோசிச்சு என்ன முடிவு பண்ணிருக்கிறாங்க, இந்த ஊழல்வாதிகள்லாம் காப்பாத்துறதுக்கு இனி ஏதாவது ஊழலை யாராவது விசாரிக்கணும்னா முதல்ல எந்த அதிகாரி மீது விசாரணை செய்ய வேண்டுமோ அந்த அதிகாரியோட ஹெட் ஆஃப் the department, அவர் யாரிடம் போய் ரிப்போர்ட் பண்றாரோ அந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டையே அனுமதி பெற்றால் மட்டுமே லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையை ஆரம்பிக்க முடியும்.
எப்படி சார் அனுமதி தருவாங்க?
எப்படி அனுமதி தருவாங்க? பல நேரங்கள்ல இதுதான் என்னது, திருடங்கிட்டே போய் சாவி கொடுக்குற மாதிரி.
சாவி கொடுத்த கதையா?
இதுதான் பாஜகவுடைய ஊழல் ஒழிப்பு திட்டம், புரிஞ்சுதா? அப்போ இது வந்ததுக்கு பிறகு என்னாச்சு, இன்னைக்கு சிபிஐயா இருக்கட்டும் இவங்களா இருக்கட்டும் யாராலையும் எந்த விசாரணையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. இன்னைக்கு இப்ப எல்லாத்துலயும் இப்ப இந்த அதானி ஊழல்ல லஞ்ச ஒழிப்புத்துறை அறப்போர் புகார்ல நடவடிக்கை எடுக்கணும்னு கேக்குறாங்க அரசு கிட்ட, தரமாட்டேங்கிறாங்க. அரசு தரமா ஒரு வருடத்திற்கு மேலாக காலம் தாழ்த்திட்டு இருக்கிறாங்க. அப்போ எப்படி தருவாங்க?
நீங்க இப்ப காசி விசாரிக்கணும்னா ராஜேஷ் லக்கானிக்கே அனுப்புவீங்க. ராஜேஷ் லக்கானி தானே இந்த டெண்டர் எல்லாத்தையும் சரின்னு சொல்லி போர்டு கிட்ட போய் அப்ரூவல் வாங்கினவரே அவரு தானே.
லைன் அத்தாரிட்டி கொடுத்துருக்காரு.
அவருமே இதுல இன்வால்வ் ஆச்சே. நீங்க அவர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்பீங்களா?
எப்படி கொடுப்பாரு? முதல்ல அந்த ஃபைலே அதோட காணாம போயிருமே. இல்ல சார், இப்ப இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கு, இது சம்பந்தமா ஏதாவது நீதிமன்றத்தை நாடினீங்களா?
அதனால இது நீதிமன்றத்துல இப்ப வழக்கு போட்டிருக்கிறோம், நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அரசுக்கும். பார்ப்போம், ஜூன் மாதம் அது வழக்கு வரும்னு எதிர்பார்க்கிறோம். அடுத்த கட்டமாக இதன் மீது நம்ம வந்து FIR பதிவு செய்து தன்னிச்சையான நீதிமன்ற கண்காணிப்பில் தன்னிச்சையான குழுவுடன் இதை விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம நீதிமன்றத்துல கேட்டிருக்கிறோம்.
இது சம்பந்தமா முதல்வருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்குமா சார்? இவ்வளவு ஊழல் நடந்துட்டு இருக்கேன் நமது ஆட்சியில, கெட்ட பேர் வருமே அப்படின்னு அவருக்கு தெரியுமா தெரியாது?
தெரியாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதாவது இதெல்லாம் வந்து நியூஸ்ல வருது, நிறைய இடங்கள்ல வருது, அவ்வளவு இருந்தும் கூட இன்ஃபேக்ட் இதுக்கு வந்து மின்சார வாரியம் ஒரு ரெபூட்டல் வேற கொடுத்தாங்க, நாங்கள் தப்பே செய்யல அப்படிங்கிற ரேஞ்சுக்கு. ஆனால் அதுல வந்து எந்த ஒரு டேட்டா தகவலும் கொடுக்கல. தகவல் அடிப்படையில் இப்ப நாங்கள் சொல்றோம் என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்கிறீங்க, எவ்வளவு கொட்டேஷன் நீங்க வாங்கி எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறீங்க, மிச்ச மாநிலங்கள்ல எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறாங்க, என்ன ஸ்பெசிபிகேஷன், அதே ஸ்பெசிபிகேஷன். அப்ப அவங்களும் தகவலோட கொடுக்கணும்ல பதில்.
கண்டிப்பா
தகவல் இல்லாம நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை அப்படின்னு எப்படி ஒத்துக்க முடியும்? அப்போ இது எதுவுமே அரசாங்கத்தோட அப்ரோச்சே என்னவா இருக்கணும்னா, இந்த மாதிரி ஒன்று வெளியே வந்தா அரசாங்கம் என்ன சொல்லணும், ஒரு எனர்ஜி செக்ரட்டரியோ இல்ல அதுக்கு மேல இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரியோ மற்றவர்களோ, நாங்கள் இதை விசாரிக்கிறோம், இதில் யார் தவறு செய்திருந்தால் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை.
துறை சார்ந்த அமைச்சர் உட்பட பதில் அளிக்கணும்ல.
ஆமா, அப்போ இது எல்லாம் மூடி மறைக்கிறதுக்கான வேலையே நீங்க ஆரம்பத்துல இருந்து பண்ணீங்கன்னா அப்ப அங்கதான் கேள்வி எழும்புது. அதனாலதான் நம்ம இன்னைக்கு சொல்றோம் இதன் மீதான ஒரு விசாரணை. அப்ப இது வந்து என்ன காண்பிக்குதுன்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய பல ஊழலுக்கு இன்னைக்கு அரசாங்கமே எந்த அனுமதியும் கொடுக்காம நமக்கு வந்து அவர்களை லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னைக்கு கம்ப்ளீட்டா இப்போ 4 வழக்குகள் தான் பதிவு செஞ்சிருக்கிறாங்கன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சென்னை யூனிட் பாருங்க, 2019ல 74 வழக்கு பதிவு பண்றாங்க, 20ல 69, 21ல 42, 22ல 34, 23ல 31, இப்ப 24ல 5 மாசத்துல வெறும் 4 வழக்கு. எந்த அளவுக்கு அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய சரிவை லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அவங்களோட FIR பதிவுல சந்திச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கண்ட்ரோல் இன்னைக்கு வந்து முழுவதுமாக லஞ்ச ஒழிப்புத்துறை நீங்க வந்து ஊழல் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, நீங்க எடுத்தீங்கன்னா என்ன எங்களால் ஊழல் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் இதோடைய ஒரு நோக்கமாகவே இருப்பதாக நான் பார்க்கிறேன். இப்படிதான் அரசு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையை டீல் பண்றாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன்.
தேர்தல் அறிக்கையில, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில திமுக சொல்றதை கேட்டுக்கோங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்களோடு நெருங்கி உறவாடும் அரசு பணிகளில் ஊழலற்ற சுதந்திரமான வெளிப்படையான நிர்வாகத்தை திமுக ஆட்சி வழங்கும். அதிமுக ஆட்சியில் ஊழல் ஒழிப்பு மற்றும் கண்காணிப்பு துறை அரசின் தலையீடுகளால் விருப்பு வெறுப்பின்றி நேர்மையாக செயல்படாமல் இருக்கிறது. அது சீர்படுத்தப்பட்டு செம்மையாக செயல்படவும் ஊழல் செய்வோர் மீது சட்ட விதிமுறைகளின்படி நடவடிக்கை எடுக்கவும் தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இதுதான் உங்க தீவிர முயற்சியா? ஏற்கனவே அதுக்கு வந்து எந்த வேலையும் செய்ய முடியாம கஷ்டத்துல இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னும் கட்டுப்பாடு செஞ்சு இன்னைக்கு நீ வேலையே செய்யாதீங்க, கோடிக்கணக்கான ரூபாய் அப்புறம் எதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நம்ம எல்லாம் கொடுக்கணும் சொல்லுங்க. இவ்வளவு வழக்குகள் நீங்க வெறும் 4 வழக்கு தான் பதிவு பண்ணிருக்கிறீங்க கடந்த 6 மாதத்துல அப்படின்னு. அதுவும் ரெகுலர் கேஸ் ரெண்டே ரெண்டு வழக்கு. டிராப் வந்து 500 1000 ரூபாய் கேஸ் வேணா இன்னொரு 2-3 வழக்கு இருக்கலாம்.
பெட்டி கேஸ் மாதிரி
ரெகுலர் கேஸ் ரெண்டே ரெண்டு வழக்கு தான். ஒன்னு அந்த பின்னி மில்ஸ்குள்ள ஒரு கட்டிடத்துக்கு 50 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றார்கள், சிஎம்டிஏ அதிகாரிகள் 9 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. இன்னொரு வேற ஏதோ ஒரு யூனிட்ல போட்டிருக்காங்க. அவ்வளவுதான், மொத்தம் ரெண்டே ரெண்டு தான். நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் உட்கார்ந்து 6 மாதத்துல 8 யூனிட் வச்சுட்டு ரெண்டே ரெண்டு எஃப்ஐஆர் ரெகுலர் கேஸ் போடுறாங்கன்னா நீங்க யோசிச்சு.
கிட்டத்தட்ட 8 யூனிட் சார். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல்ல மொத்தம் எத்தனை கோடி ஊழல் நடந்திருக்கு?
இதுல நம்ம எடுத்த வரைக்கும், தகவல் எடுத்த வரைக்கும் 397 கோடி ரூபாய். அதை தாண்டி இது போன்ற நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் என்பது ஒரு யூனிட், ஒரு விஷயம். இந்த கண்டக்டர் இது அது இந்த மெட்டீரியல் அந்த மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவோ மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்றாங்க இன்னைக்கு.
கண்டிப்பா
ஒயர்ல இருந்து ஒயர் போடுறதுல இருந்து போல்ல இருந்து காப்பர்ல இருந்து எவ்வளவோ பண்றாங்க.
காப்பர்லேருந்து
நீங்க ஒவ்வொன்றுலையும் எடுத்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கும்.
பலாயிரம் கோடி வரும்.
அதான் என்ன இழப்பு. இந்த இழப்பு எதனால வருதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க மக்கள் தலையில பாரத்தை எடுத்து வச்சுட்டீங்க, அதுவே வச்சிருக்க கூடாது. நான் இன்னைக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க அந்த பாரத்தையே நீங்க திரும்ப எடுக்கணும். ஏன் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து அதிகமான கரண்ட் பில்லை கட்டணும்? நீங்க இவர்கள்லாம் ஊழல் பண்ணாங்கன்னா அந்த ஊழல்வாதிகள் கிட்ட இருந்து மீட்டிடுங்க. அப்படி இல்லையா உங்களுடைய சொத்துக்களை முடக்கி அந்த பணத்தை கட்டுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின், தங்கம் தென்னரசு, சிவதாஸ் மீனா, யாரெல்லாம் இதுல இன்வால்வ்டா, பீலா வெங்கடேசன், நந்தகுமார் ஐஏஎஸ், யாரெல்லாம் இப்ப அதானி ஊழல்கள் மேல மற்ற ஊழல்கள் மேல நடவடிக்கை எடுக்க முட்டுக்கட்டை போட்டு நிக்கிறீங்களோ, நீங்க எல்லாம் உங்களுடைய சொத்துக்களை முடக்கி அரசாங்கத்துக்கு கட்டுங்க, கஜானாக்கு. இது எங்க பணம் தானே, மக்களுடைய வரி பணம் தானே. அதானி கிட்டே இருந்து மீட்டெடுங்க. மீட்டெடுக்கணும்னா உங்களுடைய பணத்தை கட்டுங்க. நாம ஒரு ஆர்டிஐல போட்டு அதோடைய ஸ்டேட்டஸ் கேட்டா பப்ளிக் டிபார்ட்மெண்ட் போய் எனர்ஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணா, எனர்ஜி டிபார்ட்மெண்ட் திரும்ப பப்ளிக் டிபார்ட்மெண்ட் ஃபார்வர்ட் பண்ணா, பப்ளிக் டிபார்ட்மெண்ட் அதுக்கு பிறகு வந்து இது சீக்ரெட் அண்ட் கான்பிடென்ஷியல், உங்களுக்கு சொல்ல முடியாது, இது வந்து இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி மேட்டரா. எது இந்த ஊழல்வாதிங்க மேல நீங்க பர்மிஷன் கொடுத்துட்டீங்களா இல்லையா, எப்போ வந்து விசாரணையை தொங்குவீங்கன்னு கேட்கறது ஒரு இன்டெலிஜென்ஸ் அண்ட் செக்யூரிட்டி மேட்டர். எப்படி ஒரு ஒரு பப்ளிக் டிபார்ட்மெண்ட்ல இன்னைக்கு ஊழல்வாதிகளை காப்பாத்துறதுக்காகவே அதுல ஒரு ஒரு செக்ஷனை வந்து இவங்க வந்து ஆர்டிஐல இருந்து விலக்குன்னு சொல்லி எஸ்என்சின்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த எஸ்என்சி நீங்க எதுக்கு பயன்படுத்தணும்? எதெல்லாம் இன்டெலிஜென்ஸ் அண்ட் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட, இப்போ ஒரு சீஃப் மினிஸ்டருடைய செக்யூரிட்டி எத்தனை பேர் நிக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, இவங்க யார் யாரு அப்படின்னு நான் கேட்கிறேன்னா அது பிரச்சனை.
என்னென்ன டிபார்ட்மெண்ட்?
அது சீஃப் மினிஸ்டருடைய செக்யூரிட்டி சம்பந்தப்பட்டது. அது ஆர்டிஐல கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நியாயம், ரைட்டா?
கண்டிப்பா
அதை நான் கேட்கக்கூடாது. நான் அதை கேட்கலையே. மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்த அதானி மற்றும் மற்றவர்களால இவ்வளவு பெரிய இழப்பு, எங்களுடைய வரிப்பண இழப்பு ஏற்பட்டிருக்கு, இதன் மீது விசாரிக்க வேண்டும் என்று நான் புகார் லஞ்ச ஒழிப்புத்துறையில கொடுத்திருக்கிறேன். லஞ்ச ஒழிப்புத்துறை ஆமாம் இந்த புகாரில் முகாந்திரம் இருக்கிறது, விசாரிக்க அனுமதி கொடுங்கள்னு உங்ககிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதன் மீது அனுமதி கொடுத்தீங்களா இல்லையா, இவ்வளவு காலதாமதம் செய்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கறத கேட்டிருக்கிறேன். இது எப்படி உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் இஷ்யூ? அப்போ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிரச்சனை.
சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப வந்து இவ்வளவு ஊழல் போயிட்டு இருக்கு அதிமுக ஆட்சி தொடர்ந்து, இப்ப திமுக ஆட்சியிலையும் இது மாதிரி போயிட்டு இருந்தா அப்ப இதோடைய விலையேற்றம், அதாவது இப்ப இபியோட ரேட் எல்லாம் நம்ம மக்கள் தலையிலான வந்துள்ளோம்.
ஆமா, மீண்டும் அடுத்தது வந்து சொல்லுவாங்க, மக்கள் தலையில வைக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்துவாங்க.
இப்போ சொன்னாங்க இல்ல, இப்ப ஒரு கடைசி கட்டத்துல ஒரு நியூஸ் வந்துச்சுல, 100 யூனிட் ஃப்ரீயா ஒரு ரத்தாகப்படும் அப்படிலாம் வந்துச்சு சார் நியூஸ்.
அல்ல, அரசாங்கம் வந்து அபிஷியலா ஒன்று சொல்ற வரைக்கும் நம்ம வந்து எதையும் நம்பணும்னு அவசியம் கிடையாது. அண்ட் மேபி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அரசாங்கம் இனியும் நீங்க எங்க தலையில கொண்டு வந்து பாரத்தை வைக்காதீங்க. நீங்க அதானியிலேருந்து ரெக்கவர் பண்ணுங்க. எவ்வளவு தனியார் மின்சார இவங்க கிட்ட இருந்து அதுவே ஒரு 54,000 கோடி ஊழல் ஒண்ணு தனியா நாங்க சொல்லியிருக்கிறோம். நம்ம கொடுத்தது மட்டுமே 62-63,000 கோடி ரூபாய்க்கு ஆதாரம் கொடுத்துருக்குறோம்.
அப்பா
அதை மீட்டாலே உங்களுக்கு வந்து மின்சார வாரியத்துல பாதி கடன் அடைக்கலாம்.
பாதி கடன் அடைக்கலாம், இப்ப இதே குறைக்கலாம்,
ஏன்னா 1.5 லட்சம் கோடி கடன்ல இருக்கு. அந்த கடனுக்கான ரொம்ப முக்கியமான காரணமே ஊழல்கள், இந்த துறையில நடக்கக்கூடிய ஊழல்கள். அப்போ இதை நீங்கள் சரி செய்ய, இதுக்கெல்லாம் வந்து ஏதோ பயங்கரமா படிச்ச ஐஏஎஸ் அதிகாரிலாம் தேவையில்லை. இப்போ ராஜேஷ் லக்கானி மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் ஐஏஎஸ் படிச்சிருக்கலாம், ஆனா நேர்மை இல்லைன்னு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட யார் என்ன சொன்னா எவ்வளவு ஊழல் பண்ணாலும் நான் கண்டுக்காம இருப்பேன், நான் அதையே பிரசன்ட் பண்ணுவேன். அப்ப 26 பேர் 30 பேர் ஒரே ரேட்டு கொடுத்தா கூட இது சரிதான்னு சொல்லி நான் போர்டு கிட்ட போய் அப்ரூவல் வாங்குவேன்னு சொல்ற ஐஏஎஸ் அதிகாரி உங்களுக்கு தேவை. 12வது படிச்சுட்டு நேர்மையாக இதை வந்து மக்களுக்கான ஒரு மின்சாரத்துக்கான ஒரு இயங்கக்கூடியது, நேர்மையா இயங்கக்கூடிய ஒரு மனிதர், மனிதாபிமானம் உள்ள மக்கள் மீது அக்கறை உள்ள ஒருத்தர் இருந்தாலே இதுக்கு போதும்.
கால்குலேட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சா போதும்.
இவ்வளவுதான் தேவை. ஆனா இன்னைக்கு இது இல்லாம ஒரு ஊழல் கூடாரமா இன்னைக்கு வந்து இந்த மின்சார வாரியம் இருப்பதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய பிரச்சனை.
தொடர்ச்சியா சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.